எல்லோருக்கும் வணக்கம். நான் அபிஷேக். 318. இன்றைய தலைப்பு அறத்தின்படி வாழ்ந்து காட்டியவர் ராமச்சந்திரமூர்த்தி. எப்போதெல்லாம் பூமியில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதாரம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பேன் என்றார் மகாவிஷ்ணு. எனவே அவர் ஒவ்வொரு காலத்திலும் பல அவதாரங்களை எடுத்தார். சக்தி யுகத்தில் மச்ச அவதாரமும் கூர்ம அவதாரமும் வராக அவதாரமும் நரசிம்ம அவதாரமும் ஆகிய அவதாரங்களை எடுத்து தர்மம் தவறியவர்களை அழித்தார். அடுத்ததாக திரேதா யுகத்தில் வாமன அவதாரமும் பரசுராம அவதாரம் ராமர் அவதாரங்களை எடுத்தார். வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தி மூ உலகங்களை அபகரித்ததால் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகங்களையும் மீட்டு கொடுத்து தர்மத்தை காத்தார். பரசுராமர் அவதாரத்தில் தந்தை சொல்லே மந்திரம் என தாயை அழித்தார். பின் தன் முன்னோர்களை உயிர் பெற செய்தார். இப்போது ராமர் அவதாரத்தில் பாவங்களை அழித்து தர்மத்தை காத்த செயல்களை பார்ப்போம். தன் 13 வயதிலேயே விஸ்வாமித்திரர் முதலிய பல முனிவர்கள் உலகிலுள்ள உயிர்களும் உலகமும் நலமாயிருக்க மாத கணக்கில் பல வேள்விகள் செய்தார்கள். அந்த வேள்வியையும் தவத்தையும் செய்ய விடாமல் தாடகை முதலான பல அரக்கிகளும் அரக்கர்களும் அசுத்தப்படுத்தினர். அவர்கள் எல்லாம் ராமரும் இலக்குவணனும் அரக்கர்களை வதம் செய்து வேள்வியையும் தர்மத்தையும் காத்தனர். தான் அறியாமல் செய்த தவறை மன்னிக்க வேண்டிக் கொண்ட அகலிகையை மன்னித்து ஏற்கும்படி கௌதமரை வேண்டி தர்மம் காத்தார் ராமர். மிதிலாபுரியில் சீதையை ராமர் திருமணம் செய்தபோது உன்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் மனதாலும் நினைக்க மாட்டேன் என்று சொல்லியபடி வாழ்ந்து காட்டினார். தசரதர் கொடுத்த வரத்தை காக்க உடனே ராமர் காட்டுக்கு சென்றார். தாய் சொல்லை தட்டாத மகனாக தம்பியாக இலக்குவன் தர்மம் காத்தார். தாய் காட்டிலேயே 14 ஆண்டுகள் இரு என்றபடி சுக்ரீவன் நகருக்குள்ளும் செல்லவில்லை, ராவணனின் இலங்கைக்குள்ளும் செல்லாமல் தர்மம் காத்தார். யுத்த களத்தில் ஆயுதங்களை இழந்து வெறும் கையனாய் நின்ற ராவணனையும்
கும்பகர்ணனையும்
கொல்லாமல் இன்று போய் நாளை வா என்று போர் அறம் காத்தவர் ராமர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். நன்றி, வணக்கம்.